தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிஸ்கட் திருடன் தந்தை பெரியார், பிஸ்கட் திருடன் தந்தை பெரியார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். 1949ஆம் ஆண்டு ராஜாஜி இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்த பொழுது சென்னைக்கு வந்தார். அவரை எதிர்த்து கருப்பு கொடி போராட்டத்தை திராவிடர் கழகம் ஏற்பாடு செய்தது. கருப்பு கொடி காட்ட பயின்ற தந்தை பெரியார், அண்ணாதுரை, NVN Somu ஆகியோர் உட்பட தொண்டர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பொழுது அவர்களுக்கு பி வகுப்பு வழங்கப்பட்டிருந்தது. பிஸ்கட் பழங்கள் ஆகியவற்றை தொண்டர்கள் கொண்டு வந்து வழங்கினார்கள். அப்பொழுது தந்தை பெரியார் தனக்கு வந்த பிஸ்கட் பழங்கள் எல்லாம் அவர் ஒரு ஓரத்தில் போட்டு வைத்திருந்தார். அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்தது. ஜாமீன் கிடைத்தவுடன் தந்தை பெரியார் சிறையை விட்டு வெளியே வர ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த பிஸ்கட் பழங்கள், தனக்கு வந்த பிஸ்கட் பழங்கள் எல்லாவற்றையும் எடுத்து ஒரு கூடையில் வைத்து 2 பெட்டிகளில் சேகரித்தார். NVN சோமுவிடம் கூறி அதை கொண்டு வந்து தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்குமாறு அவர் கூறிவிட்டு சென்றார். 2 பெட்டிகளில் சேகரித்த பிஸ்கட் பழங்களை NVN Somu அதை எடுத்து சுமந்து கொண்டு கிளம்பிய பொழுது அண்ணாதுரை கூறினார், உங்களுக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா? கரூர் வழக்கில் கைது செய்யப்பட்டு நம்முடைய தொண்டர்கள் இதே சிறைச்சாலையில் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம்ல, சாப்பிட்டா ஏதாவது பிரயோஜனமாக இருக்கும்ல, இதை போய் எதுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க என்று சொன்னார். உடனே ரோஷம் பொத்துக்கிட்டு வந்தது NVN சோமுக்கு. அண்ணாதுரை சொன்னபடி அந்த பிஸ்கட் பழங்களை எல்லாம் தொண்டர்களுக்கு வழங்கினார். வீட்டிற்கு வந்த பிறகு தந்தை பெரியார் கேட்டார், அந்த பிஸ்கட் பழம்லாம் எங்கன்னு கேட்டார். இந்த மாதிரி அண்ணாதுரை சொன்னாப்புல, அதனால் நம்ம ஜெயிலில் இருக்க தொண்டர்களுக்கு வழங்கிட்டோம் அப்படின்னார். உடனே தந்தை பெரியார் வந்து NVN சோமுவை பார்த்து சொல்கிறாப்புல, அவர் பெரிய மகா பிரபு, புண்ணியத்தை தேடிக்கிறாப்புல, உன்னால் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லியிருந்தா ஏன்ட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் 2 பெட்டியும் தலையில் வச்சு நான் தூக்கிட்டு சுமந்து வந்திருப்பேனே அப்படின்னு தந்தை பெரியார் சொல்கிறாப்புல. அந்த பிஸ்கட் பழங்கள் எல்லாம் தந்தை பெரியாருக்கு வந்த பழங்கள் அல்ல, அவர்களோடு கைது செய்யப்பட்டவர்களுக்கு வந்த பார்வையாளர்கள் கொடுத்த பழங்கள் தான், பிஸ்கட் தான் அவை. ஆனால் அவையை 2 பெட்டியில் சேகரித்து என் வீட்டுக்கு கொண்டு வா அப்படின்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார். அதான் பிஸ்கட் திருடன் சொல்லி ஒருத்தர் ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்காப்புல. அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கேன், பாருங்கள்.